Hello, good morning. சடனாக ஒரு ரீடிங் பண்ணலாம் சொல்லிட்டு, என்ன ரீடிங்னா, உங்களை சுற்றி என்ன மாதிரியான காசிப்ஸ் நடந்துகிட்ருக்கு, ஏதாவது மெசேஜஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இம்பார்ட்டண்ட் மெசேஜஸ், அப்கமிங் மெசேஜஸ், மெயினாக உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ஒர்க் ஒர்க் பிளேஸில் இருக்கலாம், உங்களை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, சரியா? யார் யார் என்ன மாதிரியான காசிப்ஸ் உங்களை பற்றி பரப்பிட்டுருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, மைண்டில் யோசிச்சுட்டு இருக்காங்க, உங்களை பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்க? ஓகே, எடுத்துக்கிறேன் இந்த card. Wheel of Fortune, first card, Wheel of Fortune, first card. உங்களை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, யாராக வேணா இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் யாராக வேணா இருக்கலாம். உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு நார்மல் பர்சன், ஆனால் நீங்கள் ஒரு டெவில் மைண்ட் டெவில் மைண்ட் இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே அடக்கி வச்சுருக்கீங்க. நீங்கள் உங்கள் மைண்டோட பேசுகிறீங்க, உங்கள் கூட நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் அதிகம் மற்றவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறதை விட நீங்கள் நீங்களாக உங்களுக்கு உங்களுடைய உலகத்தில் ஒரு அப்படியே நீங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப பேஷனேட் பர்சன், ஒரு ஃபயரி பர்சன், ஏதோ சம்திங் டார்க் எனர்ஜி உங்கள் கூட இருக்கிறதா சில பேர் நினைக்கிறாங்க. யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. நான் ஒருத்தருக்காக ரீடிங் பண்ணல, நிறைய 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 பேருக்காக ரீடிங் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேரோட எனர்ஜி. அதனால் ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. ஓகே, உங்களை பார்க்குறவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஒரு எனர்ஜி இல்லை ரொம்ப பெரிய ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி வந்துட்டு உங்களை தாங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக மற்றவங்களோட ஒரு ஈவில் ஐஸ், ஈவில் எனர்ஜி, அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்டட் ப்ரொடெக்டட் ப்ரொடெக்டட். கண்டிப்பாக இந்த சிம்பிள் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். எக்ஸ் அந்த மாதிரி சிம்பிள் நார்மலாக நீங்கள் நடந்து போகும்போது இல்லை ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணுற பண்ணிங்கன்னா எக்ஸ் சிம்பிள், இது டீப் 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 மெசேஜ் உங்களுக்காக.
ஓகே, கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நீங்கள் மைண்டில் வச்சிட்ருக்கீங்க. ஓப்பன்லி நீங்கள் பேசுகிறதில்ல. உங்கள் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதிகமாக உங்கள் கூட தான் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ஈவில் எனர்ஜி, ஒரு டார்க் எனர்ஜி உங்கள் கூட இருக்கிறதா அவங்களோட ஃபீல், அவங்களுடைய கட்ஸ் ஃபீல் அது சொல்கிற மாதிரி இருக்குது. லைக் ஸ்பைடர் மேன், பேட்மேன், இன்னும் என்னென்ன மேன் தெரியல, ஒரு கேட் விமன். ஆனால் அவங்களுக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு தப்பான பர்சன் கிட்ட மெஸ் பண்ணிட்டோமோ நம்ம, ராங் பர்சன் கிட்ட, அந்த மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்குள்ளே வருது. தப்பான பர்சன், தப்பான நேரம், தப்பான சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டோமோ. ஜீரோ ஃபோர் ஜீரோ ஃபோர் சொல்லும் போது வேறு இன்னொரு மெசேஜ், நோ, ஓகே இது வேண்டாம், இன்னொரு மெசேஜ் எடுப்போம். For collective, collective messages, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன பேசுகிறாங்க, கடவுளை பற்றி என்ன பேசு சாரி உங்களை பற்றி, கலெக்டிவ் பற்றி என்ன பேசுகிறாங்க. அச்சா, release the old and rest, release the old and rest. கண்டிப்பாக நீங்கள் நிறையா விஷயங்கள், நிறைய பர்சன்ஸ் கிட்ட நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பிஹேவியர்ஸ் சேஞ்சாக இருக்கிறது அவங்களால உணர முடியுது. கண்டிப்பாக ஒரு டார்க் எனர்ஜி, ஒரு டார்க் டிவைன் எனர்ஜி, அந்த ஏதோ ஒரு எனர்ஜி உங்களை வந்துட்டு வழி நடத்துகிறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. மேபி நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டீங்க, ரொம்ப அமைதி ஆகிட்டீங்க, ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆகிட்டீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ், நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் ஃபோக்கஸ் செலுத்துனீங்கன்னா அந்த ஃபோக்கஸ் அந்த இடத்துல தான் இருக்குது, வேறு இடத்துல போகலை. ஆனால் உங்களுடைய கண்ணுன்றது எல்லாத்தையும் சுற்றி சரௌண்ட்ஸ் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பேசிட்டும் இருக்கலாம் சில பேர்.
ரொம்ப சேஞ்ச் பிஹேவியர் தெரிய வருது உங்ககிட்டன்றத மாதிரி இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு உங்களுடைய ஆன்செஸ்டர் அந்த பேட்டர்ன், ஏதோ சில ஏன்ஷியன்ட் டைம்ஸ் பேட்டர்ன், ஏதோ சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கலாம். இல்லை அந்த விஷயத்தை நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்துட்டு கனெக்ட் ஆகிறதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கிற மாதிரி சில பேருக்கு ஃபீல் பண்ணலாம். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் யாருன்னா ஒருத்தர் வந்து நீங்கள் பாட்டி மாதிரி பண்ணுற, இல்லை அந்த மாதிரி எதனா ஒரு சைன், ஏதாவது ஒரு விஷயங்கள், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்கள் சாப்பிட்றதா இருக்கலாம், அவங்க பண்ணுற மாதிரி ஏதோ சில பேசுகிறதா இருக்கலாம், பிஹேவியர் சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவங்களோட கம்பேர் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும் சில விஷயம் சில பேருக்கு. அவங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கிறதா நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக தெரியுறீங்க அவங்க கண்ணுக்கு. அதே சமயத்தில் ஒரு மிஸ்ட்ரி நிறைஞ்ச ஒரு பர்சனாக நீங்கள் தெரியுறீங்க அவங்க கண்ணுக்கு. இன்னும் ஒரு மெசேஜ் பார்ப்போம் இந்த கார்டில். ஆனால் நீங்கள் பழையபடி இல்லை, டோட்டல் ஒரு நியூ பர்சன் தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க உங்ககிட்ட. ஒரு நியூ எனர்ஜி, ஒரு நியூ பர்சன். ஓகே, கண்டிப்பாக அவங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ் மெத்தட் ஏதோ ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கிளாரிட்டியோடு பேசுகிறீங்க. சில விஷயங்கள் இதுக்கு முன்னே நீங்கள் பேச பயந்த சில விஷயங்கள்லாம் ரொம்ப கிளாரிட்டியாக, ரொம்ப தெளிவாக, ஓப்பன் மைண்டாக பேச ஆரம்பிச்சிருக்கீங்க நிறைய விஷயங்களை. சில பேர் உங்களுடைய கண்ணில் சில மாற்றங்கள் தெரிய வரலாம். மேபி ஏதோ சம் க்ளோ, உங்கள் கண்ணில் ஒரு பிரைட்னஸ் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அதை பற்றி பேசுகிறதா இருக்கலாம். சில பேர் உங்களோட இன்ட்யூஷன் பற்றி பேசுகிறாங்க. உங்களோட கேல்குலேஷன் எதை பற்றி இருந்தாலும் அது பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப ஒரு ரிசர்வ் டைப் பர்சனாக மாறி இருக்கீங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. மேபி இதுக்கு முன்னே நீங்கள் ரொம்ப கலகலப்பாக எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற பர்சனாக இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இருந்தும் உங்களை பற்றி நிறைய பேர் பின்னாடி போய் பேசுகிறது, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தவறாக பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு நீங்கள் ரொம்ப உங்களை உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரெண்டு தேடிக்கிட்ட மாதிரியும், நீங்கள் உங்கள் கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய இன்னர் செல்ஃப் கூட நிறைய விஷயங்கள் உங்கள் உலகத்துலேயே நீங்கள் அதே ஒரு இதில் நீங்கள் இருக்கிற மாதிரியும், ஆனால் நிறைய நாலேஜ் நீங்கள் கேதர் பண்ணுற மாதிரியும் நிறைய ஃபீல்க்கு ஃபீல் ஆகுது.
சில பேர் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற பர்சன்ஸாக இருக்கலாம். மெடிக்கல் ஹீலிங் சம்மந்தப்பட்ட எந்த வேலை வந்தாலும் இருக்கலாம். ஒரு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஜாபில் இருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருக்கலாம். சைக்காட்ரிக்காக இருக்கலாம். டாக்டர் ஃபீல்டு, நர்ஸ் ஃபீல்டு, அப்புறம் வந்துட்டு ஹீலிங் ஹீலிங் ஒரு ஒருத்தவங்களுக்கு கைட் பண்ணுறது, ஹீல் பண்ணுற விஷயம், அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிற பர்சன்ஸாக இருக்கலாம். இல்லை சில பேர் நார்மலி நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம், ஒருத்தவங்க டவுன் ஃபீல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கைட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல், ஒரு ஹீல் ஆன மாதிரி ஃபீல் அவங்களுக்குள்ள, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ளே எடுத்துக்கிட்டு நீங்கள் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ஒரு நல்ல எனர்ஜியோடு இருக்கக்கூடிய பர்சன். கண்டிப்பாக ஒரு டாப் நாச்சில் இருக்கீங்க. உங்களுடைய எனர்ஜி, நீங்கள் உட்காந்துட்டு இருக்க விதம், மேல் ஆர் ஃபீமேல், தூரத்துலேருந்து அப்சர்வ் பண்ணுறீங்க எல்லா விஷயத்தையுமே. எதுவுமே நீங்கள் வந்துட்டு ஒருத்தங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லை. உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய அந்த ஒரு பவர் எல்லாமே உங்களுக்கு புரியுது. நீங்கள் யா உங்களுடைய உங்களுடைய ஒரு ஒர்த் என்ன என்னன்றது உங்களுக்கு தெரியுது. இதுக்கு முன்ன நீங்கள் மற்றவங்க வந்து பேசலைன்னா, சில பேர் உங்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா அதை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணுற பர்சனாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் ஃபீல் பண்ணுறது கிடையாது. நீங்கள் உங்கள் உலகம் தனியாக சந்தோஷமாக இருக்கீங்க. அது மற்றவங்களுக்கு வந்துட்டு வேறு வேறு விதமாக அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய காசிப்ஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ரொம்ப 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 வந்துட்டு உங்களுடைய இன்ட்யூஷன் அதிகமாக நீங்கள் ஆக்டிவ் மோடில் எடுத்துகிட்டு வந்திருக்கிற பர்சனாக இருக்கலாம். த எப்போவுமே வந்துட்டு உங்களை தனிமைப்படுத்திக்கிறீங்க. எல்லா விதத்துலையுமே நீங்கள் தனிமைப்படுத்திக்கிறீங்க. எதை பற்றியும் கேர் பண்ணுறது கிடையாது. இது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கிங், ரொம்ப ஒரு அவங்களால ஃபீல் பண்ண முடியும். உங்கள் எனர்ஜி அவங்களால ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் உங்களுடைய எனர்ஜியில் அவங்களால வர முடியல. நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபீல் பண்ண முடியுது, ஆனால் வர முடியல. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப பிளெஸ்டுன்றது அவங்களுக்கு தெரியுது. உங்களுடைய டிவைன் எனர்ஜி அவங்களால ஃபீல் ப ஃபீல் பண்ண முடியுது. சில நேரத்தில் அவங்களே கொஞ்சம் ஒதுங்கி போகிற மாதிரி இருக்கும் பயத்தினால. உங்களுடைய எனர்ஜியோட அந்த பயத்தினால அவங்க ஒதுங்குற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்ன உங்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்கலாம். ஏதாவது அப்படி இப்படின்னு ஃபேஸ் டு ஃபேஸ் எதுனா சொல்லியிருக்கலாம் உங்ககிட்ட. உங்களை எப்போவுமே வந்துட்டு ஒரு டவுன் பண்ண மாதிரி பேசுகிற பர்சனாக இருக்கலாம். ஆனால் இப்போவே அவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்ககிட்ட வந்து. ஏன்னா உங்களுடைய எனர்ஜி அவங்கள பயமுறுத்துது. வாவ், கன்ஃபியூஸ்டு கன்ஃபியூஸ்டு சில பேர் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க. எப்படி எப்படி நடந்தது இது? மிராக்கிள், இது மிராக்கிள், சடன் ஒரு மிராக்கிள் நடந்திருக்கு உங்கள் லைஃப்பில். ஏற்படுத்தின ஏதோ ஒரு விஷயம் சடன் சேஞ்சினால, சடன் ஒரு டிசிஷன்னால, சடன் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு பிரளயம் அந்த மாதிரி சில விஷயம் ஏற்பட்டதுனால உங்களோட life total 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 change. அந்த டைம் நீங்கள் நினச்சிருக்கலாம், இந்த இதோட நம்ம லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நம்ம அவ்வளோதான் நம்ம லைஃப்ன்ற மாதிரி நீங்கள் நினச்சிருக்கலாம். ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கலாம் அந்த டைமில் நீங்கள். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு up one two three four நம்ம ஆனால் உங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து உங்களால் ஃபீல் பண்ண முடியுது, இந்த விஷயம் நடந்தது ஒரு நல்ல விஷயம்தான், நல் நல்லதுக்கு நடந்த மாதிரி இருக்குது, நல்லது தான்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் விட்டு உங்கள் உங்ககிட்ட இருந்து போனது, உங்ககிட்ட இருந்து தானாகவே விலகுனது, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கலாம் அந்த டைமில். ஆனால் இப்போ நீங்கள் யோசிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்லதுக்காக தான் நடந்திருக்கு, நல்லது நடந்தது, ஓகே, உங்களால் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அந்த விஷயத்தை நீங்கள். இதனாலேயே உங்களோட எனர்ஜி ரொம்ப ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்கீங்க. Day by day day by day நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது மற்றவங்க உங்களை பார்த்து உங்கள் எனர்ஜியை பார்த்து அவங்க பயப்படுற மாதிரி இருக்குது. உங்களை பார்த்துல உங்கள் எனர்ஜியை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்குது. ஒரு அவங்களோட எனர்ஜி கம்பேர் பண்ண முடியல உங்களுடைய எனர்ஜினால். ஒன் த்ரீ த்ரீ ஒன் அடிக்கடி சிக்னிஃபிகண்ட் பார்க்குறதா இருக்கலாம் நீங்கள். உங்கள் பைக் கார் நம்பர் இருக்கலாம் ஒன் த்ரீ த்ரீ ஒன். ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்கிறீங்க நீங்கள், எல்லா விதத்துலையும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டோடு இருக்கீங்க. உங்களுக்கான லவ், உங்களுக்காக செல்ஃப் லவ், அந்த விஷயங்கள் நீங்கள் உங்களுக்காக மட்டுமே நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு கேர் எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வெளியில் நீங்கள் யாருக்கும் உங்களுடைய டைமையோ உங்களுடைய எனர்ஜியோ உங்களுடைய லவ்வையோ நீங்கள் தேவையில்லாத பர்சன்ஸ்க்கு நீங்கள் கொடுக்க விரும்பலை, கொடுக்குறதும் இல்லை. இப்போது நீங்கள் உங்களுக்காக சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க. இந்த விஷயங்கள் தான் வெளியில் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அவங்களுக்காக பண்ணிக்கிறாங்க, செல்ஃபிஷ் கிடையாது. செல்ஃபிஷ் மற்றவங்க பேசினாலும் அது செல்ஃபிஷ் கிடையாது. நீங்கள் இப்போ உங்களுக்காக பண்ணுற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். இவ்வளோ காலம் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்துட்ருந்தீங்க, இப்போ நீங்கள் உங்களுக்காக மற்ற அந்த விஷயங்கள் பண்ணிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தி ஒரு மைண்ட், ஒரு ஹெல்த்தி பாடி, ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப், உங்களுடைய இன்னர் பீஸ், உங்களுடைய இன்னர் செல்ஃப் கூட ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கான ஒரு ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு இன்னும் ஒரு சாரி, ஓகே, ஒரு எம்ப்ரர் எம்ப்ரஸ் எனர்ஜி அவங்க கண்ணுக்கு நீங்கள் தெரியுறீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களால் க்ரியேட் பண்ண முடியும், வெளியில் தேட வேண்டிய அவசியம் கிடையாது ன்ற மாதிரி நீங்கள் உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்காகவும், நீங்கள் உங்கள் லைஃப் ஒரு நல்ல லைஃப் நீங்கள் நினைக்கணுன்றதுக்காகவும் மற்றவங்களோட எனர்ஜி உங்களுக்கு தேவையில்லைன்றது நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இது நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் அந்த மாதிரி பேசுகிறாங்க. மேபி சில பேர் வந்துட்டு நீங்கள் வேறு யார் கூடயாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறீங்களோ, அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்களோன்ற மாதிரி சில பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. சில பேருக்கு வந்துட்டு நீங்கள் வந்து டோட்டலி வந்துட்டு ரொம்ப அமைதியாக ஆகிட்ட மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்து இன்னும் நீங்கள் ஏதோ ஆல்ரெடி அமைதியாக தான் இருப்பீங்க, ஆனால் இன்னும் ஏதோ ஒரு எனர்ஜி உங்ககிட்ட வந்துட்டு அட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. One triple five five four five significant ஆகிற மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படி நீங்கள் தனியாக இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கிறது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் உங்களுக்கான மெசேஜ். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸே அதுதான். லைஃப்பில் வந்து நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எல்லாமே வேணுன்றது சொல்லும் போது ஒன் சிக்ஸ் ஒன் சிக்ஸ் அது எல்லாமே யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை மேனிஃபெஸ்டேஷன்ஸுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்கள் லைஃப்பில் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த நிம்மதி அது இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கு. Okay, take care, God bless.